இப்படிலாம் கூட ஏமாத்த முடியுமான்னு எல்லாருமே ஷாக் ஆகுற அளவுக்கு சைனால ஒரு வித்தியாசமான சம்பவம் நடந்து இப்போ இந்த விஷயம் தான் எல்லா சோசியல் மீடியாலையும் வைரலாவும் போயிட்டு இருக்கு.
听说这是台州的小熊猫。
ஆமாங்க, சைனால இருக்க ஒரு பூங்கால நாய்க்கு பெயிண்ட் அடிச்சு பாக்குறதுக்கு அப்படியே அச்சு அசலா ரியல் பாண்டா மாதிரியே மாத்தி அது அங்க இருக்க பூங்கால உலவ விட்டுருக்காங்க. இதுல ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி நாயை பாண்டாவா மாத்துனது மட்டும் இல்லாம இதை பாக்குறதுக்காக அந்த பூங்காக்கு வர விசிட்டர்ஸ் கிட்ட இதுக்காகவே ஸ்பெஷலா சார்ஜ் பண்ணி பயங்கரமா கல்லாவும் கட்டியிருக்காங்க. பொதுவாவே இந்த பாண்டா கரடியை பிடிக்காதவங்க யாருமே இல்லைன்னு தாங்க சொல்லணும். எப்பவுமே சோம்பேறித்தனமா இருந்தாலுமே எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்கதும் இந்த பாண்டா கரடி தான். இதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, நம்மளால நினைச்ச நேரத்துல இந்த பாண்டா கரடியை பார்க்க முடியாது. ஏன்னா பாண்டா அப்படின்றது உலகத்திலேயே சைனால மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. சைனாவோட நட்புறவு இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மட்டும்தான் இந்த பாண்டா கரடியை சைனா கிஃப்டா கொடுப்பாங்க. ஆனா இப்போ ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, சைனால இருக்க ஒரு சில பூங்கா ஊழியர்கள் இந்த பாண்டா கரடியவே போலியா உருவாக்கியிருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் இப்போ எல்லா சோசியல் மீடியாலையும் ட்ரெண்டிங்லையும் போயிட்டு இருக்கு. அதாவது என்ன நடந்திருக்குன்னா, சைனால இருக்க தைசோ அப்படின்ற நகரத்துல இருக்க ஒரு விலங்கியல் பூங்கால கடந்த மே மாசம் 1ஆம் தேதி நாய்க்கு பாண்டாவ மாதிரியே பெயிண்ட் அடிச்சு அதை உலவ விட்டுருக்காங்க. இப்போ வைரலா போயிட்டு இருக்க அந்த வீடியோலாம் பாக்குறப்போ இது நாயா இல்ல பாண்டாவா அப்படின்னு நமக்கே சந்தேகம் வர அளவுக்கு பார்க்க அச்சு அசலா பாண்டா மாதிரியே இருக்க மாதிரி கருப்பு வெள்ளை கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்பா அந்த நாய் சைஸ் என்ன பாண்டா சைஸ் என்ன, இதெல்லாம் நடக்கிற விஷயமா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். ஆனா இதையும் அவங்க பக்காவா பிளான் பண்ணி தாங்க பண்ணிருக்காங்க. ஆமாங்க, இதுக்காகவே ரொம்ப ஸ்பெஷலா அந்த பூங்கா ஊழியர்கள்லாம் சவ் சவ் இன நாய்களை புடிச்சு அதுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. சைனாவை சேர்ந்த இந்த சவ் சவ் நாய் பத்தி சொல்லணும்னா பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா இருக்கும். அதோட ரோமங்கள்லாம் ரொம்பவே புசு புசுன்னு நிறைய இருக்கதால அதுக்கு பெயிண்ட் அடிச்ச உடனே அது பாக்குறதுக்கு அச்சு அசலா பாண்டா கரடி மாதிரியே இருந்திருக்கு. அதுவும் இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இலவசமும் கிடையாதுங்க. இதை பார்க்க வர பொதுமக்களுக்கு தனியா 20 யுவான கட்டணமாவும் வசூல் பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல இந்த பூங்கால என்ன நடந்திருக்குன்னா, முதல்ல இதை பார்த்த பார்வையாளர்கள்லாம் இத பாண்டா அப்படின்னு தான் நம்பியிருக்காங்க. இருந்தாலும் ஏதோ தப்பா இருக்கே, சம்திங் ஃபிஷின்னு அதோட நடவடிக்கையை கொஞ்ச நேரம் உன்னிப்பா கவனிச்சப்பதான் அது பாண்டா இல்ல சௌ சௌ நாய் அப்படின்ற விஷயமே தெரிய வந்திருக்கு. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா ஃபுல்லா உலகம் முழுக்க இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகியிருக்க நிலைமையில அந்த பூங்காவை சேர்ந்த ஊழியர் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது பொதுமக்களுக்கு ஒரு புது அனுபவத்தை தரணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க இப்படி செஞ்சோம். இது எல்லாமே சௌ சௌ நாய் தான் அப்படின்றத கூட நாங்க முன்னாடியே சொல்லிட்டோம். இதுக்காக கூடுதலா எந்த விதமான கட்டணமும் வசூலிக்கல, நாங்க எதையுமே மறைக்கல அப்படின்ற காரணத்தால இந்த சம்பவத்தை பார்வையாளர்களை ஏமாத்துறதுக்காக நடந்ததா நினைக்க முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
அதே நேரத்துல இந்த பூங்காவோட செய்தி தொடர்பாளரான ஜம் ரசு என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் பொதுவா அவங்களோட தலைமுடிக்கு டை அடிப்பாங்க, அதே மாதிரி தான் இதுவும். ஆனா நாங்க நாயோட நீளமான அந்த ரோமங்களுக்கெல்லாம் இயற்கையான சாயத்தை தான் பயன்படுத்தியிருக்கோம். எங்க பூங்கால பாண்டா கரடிலாம் இல்ல, அதனாலதான் மக்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கணும்னு இதை செய்ய ஆசைப்பட்டோம்னு சொல்லியிருக்காரு.